Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன் முன்ன இளமதி போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அங்க மீடியாவை கூட்டிக்கிட்டு வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி வேணும்னே பரமனை லாக்கப்ல வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அங்க வர்ற இன்ஸ்பெக்டர் முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்க, நான்லாம் இதை சம்பந்தமா பேட்டி கொடுக்க முடியாது அப்படின்னு ஆரம்பத்துல மீடியாவை போக சொல்லிடுறாப்புல. ஆனா இளமதி இருந்துக்கிட்டு இல்ல இல்ல போகாதீங்க, நீங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இது எல்லாமே மீடியாவில் கவர் ஆகுது இல்லையா? இப்போ இன்ஸ்பெக்டருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப கான்ஸ்டபிள், அதாவது எப்பயுமே பரமனுக்கு ஆதரவாக ஒரு கான்ஸ்டபிள் இருப்பார் இல்லையா, சார் நம்ம இப்போ பரமனை விடலை அப்படின்னா இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவில் வரும், அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட வேலையே போயிடும், ரிஷிக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் உங்கள் வேலையும் விட்டுறாதீங்க அப்படின்னு அட்வைஸ் போட, அதுக்கப்புறம் என்ன நம்ம இன்ஸ்பெக்டர் வெளியில் வந்து மீடியா கிட்ட நான் பரமனை ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன பரமனை வெளியில் விட்டுட்டாங்க. நம்ம இளமதி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நம்ம பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அன்னைக்கு உங்கள் மேலே அவ்வளோ பாசம், அதனால தான் உங்களை போராட்டம் பண்ணி வெளியில் எடுத்திருக்கு அப்படின்னு கிண்டல் பண்ண, இது இளமதி காதில் லைட்டாக கேட்டுருச்சாட்டுக்கு என்ன என்ன அப்படிங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு பரமன் சொல்ல, நம்ம இளமதியையும் பரமனையும் சேர்த்து வச்சு பேசுகிற மாதிரி நம்ம பரமனோட ஃப்ரெண்ட்ஸு பேச, இளமதி இருந்துக்கிட்டு பரமன் என்னோட ஃப்ரெண்டு மட்டும்தான், மற்றபடி எங்களுக்குள்ளே எதுவுமே இல்லை அப்படின்னு இளமதி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கலாமாவுக்கு தெரிய வருது. கலாமா எப்படியும் பரமன் ஜெயிலுக்கு போயிடுவான் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தாங்க இல்லையா, இப்போ அதுலேயும் மண் விழுந்துருது. ஸோ இளமதி இந்த அளவுக்கு போராட்டம் பண்ணி பரமனை வெளியில் எடுத்ததுனால நம்ம பரமன் இளமதி மேலே இன்னும் காதலில் அதிகமாக அலைய போகிறான் அப்படிங்கிறத மட்டும் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இந்த பக்கம் இன்ஸ்பெக்டர் ரிஷிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தில் எதுவுமே பண்ண முடியாது, வேறு விஷயத்தில் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஸோ ரிஷியும் பயங்கர டென்ஷனில் இருக்கிறாப்புல. போகும்பொழுது இளமதி கிட்ட அந்த கான்ஸ்டபிள் கூப்பிட்டு பரம இப்படி அடிதடி வட்டி வாங்குறது இந்த மாதிரி வேலை பார்க்கறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பரம என்ன வேலை செய்கிறான்னு இன்ஸ்பெக்டர் கேட்கும் போது உன்னால் சொல்ல முடியல, பரமனை வேற வேலைக்கு போக சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி கான்ஸ்டபிள் வந்து நம்ம இளமதிக்கு ஒரு அட்வைஸை போட்டு அனுப்பி வைக்கிறாப்புல. இப்போ இங்கே வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளமதி அதையே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பரமனை எப்படியாச்சும் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நம்ம பரம இளமதி மேலே பயங்கர ரொமான்ஸில் இருந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே டைமில் நம்ம பரம ஒரு சேலையை வாங்கிக்கிட்டு இளமதிக்கு கொடுக்கறதுக்காக வராப்புல. அப்போ இந்த புடவையை எப்படி வாங்கினேன் அப்படின்னு இளமதி கேட்க, அம்மா காசுல இருந்தால் வாங்கினேன் அப்படின்னு சொல்ல, இப்படிலாம் வாங்கி கொடுக்கக்கூடாது, நீயே வேலை செஞ்சு உழைச்ச காசில் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இளமதி பரமனுக்கு அட்வைஸ் பண்ண இப்படியே போய்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.